சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. 20க்கு 60 கொண்ட லேண்டு சைஸுங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா 10 அடி கேட்டு போட்டிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பெரிய கார் ஒன்று நிப்பாட்ட அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. ரைட் சைடில் டெப்ஸு கீழே உங்கள் இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ்லாம் ஒர்க் முடிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த அளவு பார்த்தீங்கன்னா தேக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் பெரிய ஹாலுங்க. உங்களுக்கு செங்கல் பில்டிங்கு ஃபுல்லாகவே. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகுது? திருப்பூர் பி என் ரோடுங்க, வாரணாசி பாளையத்தில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இதோட விலை வந்து 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. செங்கல் பில்டிங்கு, எல் டைப்பில் கிரைனைட் போட்டு ஸ்லாப் ஃபுல்லாகவே கட்டி வச்சுருக்காங்க. மேலேயும் வந்து ஃபுல்லாகவே இருக்குங்க ஸ்லாப்பு. மாஸ்டர் பெட்ரூம் 8க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூங்க, அதில் அட்டாச் வந்துருதுங்க. இன்னும் 8க்கு 16 சைஸில் சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க, அதில் அட்டாச் இல்லைங்க. இந்த வீட்டுக்கு லோன் 80% வாங்கிக்கலாங்க. நல்லா தரமாக வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.